ajith நடித்து வரும் vidaamuyarchi படத்தின் லுக் சமீபத்தில் வெளிவந்து சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. பழைய அமர்க்களம் படத்தில் உள்ள ajith மாதிரி மாறிவிட்டார்னு நம்ம சொல்லலாம். ஹாலிவுட் பட ஹீரோ போல் காட்சியளித்ததில் அவரது ரசிகர்கள் ஹாப்பி மோடில் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட தொண்ணூத்தி நாலு கிலோவில் இருந்த ajith இப்பொழுது எழுபத்தெட்டு கிலோ ஆளாக மாறியுள்ளார். இதற்கு முழு காரணம் அவரது கட்டுப்பாடான உணவு பழக்க வழக்கங்கள் தான். நான்கு மாதங்களாக அசைவம், ஜங்க் ஃபுட் எதுவும் சாப்பிடவில்லை. மாறாக பச்சை காய்கறிகளையும் பழசாறுகளையும் குடித்து வந்தாராம். ஆறு மாதத்துல பதினாறு கிலோ எடையை குறைச்சிருக்காரு. ஏ கே எப்பொழுதுமே ajith வித்தியாசமான சிந்தனை உடையவர். படத்திற்காக இதை அவர் செய்யவில்லை என்பது தெல்ல தெளிவாகத்தான் தெரிகிறது. ஒரிஜினாலிட்டி மாறிவிடக்கூடாது என்பதில் எப்பொழுதுமே ajith கவனமாக இருப்பார். படத்தில் கூட நரைமுடி தோற்றத்துடனே நடித்து வந்தார். இப்பொழுது அவர் எடையை குறைத்ததற்கு முக்கிய காரணம் கார் ரேஸ் தான். ஜனவரி முதல் வாரத்தில் ajith Dubai கிளம்புகிறார். அங்கே ஒரு வாரம் தீவிர கார் பந்தயத்திற்கான பயிற்சி எடுக்க உள்ளார். அதற்குள் vidaamuyarchi good bad படத்தை முடிக்க ஷூட்டிங்கில் இருக்கிறார். கார் ரேஸில் கலந்து கொள்வதற்காக இத்தனை வயசுடைய மனிதர் எவ்வளவு கிலோ வெயிட் தான் இருக்க வேண்டும், அந்த வயது வரம்பிற்கு ஏற்ற எடை தான் ஒரு ஸ்லாப்பாக இருக்கிறது. அதற்குண்டான உயரம் எடை இருந்தால் மட்டுமே கார் பந்தயத்தில் கலந்து கொள்ள முடியும். பதினொன்று பன்னிரெண்டு தேதியில் துபாயில் கார் ரேஸ் நடக்க உள்ளது. கார் பந்தயத்தில் உள்ள வெறிதான் அவர் எடையை குறைப்பதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காமல் cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.